இந்தியாவிலிருந்து வந்த யாழ் தம்பதிகள் கைது, காரணம் என்ன? குடும்ப தகராறினால் மனைவியை கொலை செய்த கணவன். யாழில் யுவதிக்கு நேர்ந்த பெரும் துயரம், ஓடும் ரயிலில் ஏற முற்பட்டதால் நேர்ந்த விபரீதம். பொரளை துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்து. நல்லூருக்கு செல்வோருக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதியை குறிவைத்து பரப்பப்படும் தகவல்கள் சிஐடியில் முறைப்பாடு. ஓட ஓட விரட்டி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தமிழ் பெண் கணவனின் வெறிச்செயல். இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணம் வருகை தந்த கணவன் மற்றும் மனைவி விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இண்டிகோ விமானம் 6E 1177 சென்னையிலிருந்து யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த தம்பதிகள் 1996ஆம் ஆண்டு தலைமன்னாரிலிருந்து இந்தியாவிற்கு படகு மூலம் பயணம் செய்து தமிழ்நாட்டு மண்டப அகதிகள் முகாமில் தங்கியிருந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான நிலையில் விமானம் மூலம் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. கைதான இருவரும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய குடிவரவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடாத்திய விசாரணைகளின் பின்னர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரலங்குவில தியபெதும சந்தை பகுதியில் 40 வயதுடைய பெண் ஒருவர் குடும்ப தகராறினால் நேற்றிரவு அவரது கணவரால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மெதையல்ல வாவை பகுதியைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆரம்ப விசாரணையில் இந்த கொலை நீண்டகால குடும்ப தகராறில் நடந்ததாக தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணின் கணவர் என அடையாளம் காணப்பட்டு 48 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரலகங்வில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு பொருளை சகல்புர பகுதியில் சிறிசர உயன மைதானத்தில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மூவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனு தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரு அடையாளம் தெரியாத நபர்கள் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 5 இளைஞர்களை குறிவைத்து தாக்குதல் நடாத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தின் பின்னர் தாக்குதல் நடாத்தியவர்கள் தப்பியோடியுள்ள நிலையில் சம்பவ இடத்தில் 25 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் கொழும்பு 9 பகுதியைச் சேர்ந்த 21 மற்றும் 22 மற்றும் 23 வயதுடைய 4 இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் ஒருவருக்கு பலத்த காயம் காரணமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள மூவருக்கும் எதிர்காலத்தில் மேலதிக அறுவை சிகிச்சைகள் தேவைப்படலாம் என்றும் அவர்களின் உடல்நிலை குறித்து தற்போது உறுதியாக கூற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை இந்த துப்பாக்கிச் சூடு குற்றவியல் குழுக்களுக்கிடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் எனவும் இதற்கு பின்னணியில் உள்ள காரணங்களை கண்டறிய தீவிர விசாரணை நடைபெறுவதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் பச்சனூர் சந்தையில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கார் மற்றும் டிப்பர் மோதி விபத்து ஏற்பட்டதில் காரில் பயணித்த தோப்பூரைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் மற்றொருவர் படுகாயமடைந்து திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் காரில் பயணித்த தோப்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த 33 வயதுடையவர் உயிரிழந்ததுடன் விபத்தில் படுகாயமடைந்தவர் தோப்பூரைச் சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. விபத்தில் டிப்பர் வாகனத்தின் சாரதிக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். காரில் பயணித்தவர்கள் தோப்பூரிலிருந்து மன்னாருக்கு வேலை நிமித்தமாக சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் பயணித்த டிப்பர் வாகனத்துடன் நேருக்கு நேர் மோதியதனால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபரின் சடலம் மூதூர் ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்தில் காருக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதாகவும் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நல்லூர் திருவிழாவில் நகைகளை களவாட இலங்கையின் பல பாகங்களிலும் இருந்து திருடர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளமையால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக செல்லுமாறு யாழ்ப்பாணம் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதால் ஆலயத்திற்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தவிர்க்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் போலீசார் கோரியுள்ளனர். அத்துடன் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் போலீசார் ஆலய சூழல்களில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் எனவும் அருகில் உள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுந்தால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேவேளை ஆலய சூழல்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரமாக அவரது சட்டத்தரணியான அகலங்க உக்வத்தே இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இவ்வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பிம்பத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை எனவும் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பொதுத் தலைவர்களை அவதூறுகளுக்குள்ளாக்கும் செயற்பாடுகள் நாடாளுமன்ற பெரும்பான்மை கொண்ட ஜனநாயக அரசு மற்றும் சமூக நலனுக்கே தீங்கு விளைவிக்கக்கூடியவை என்பதால் குற்றவாளிகளை அடையாளம் கண்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முறைப்பாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரத்னபுரியில் தேயிலை வெட்டும் கத்தியால் தனது மனைவியின் கழுத்தை கணவன் வெட்டி கொலை செய்துள்ளார். இந்த கொலை சம்பவம் முறையற்ற உறவின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் 52 வயதுடைய பரமசிவம் காளியம்மா எனும் 3 பிள்ளைகளின் தாயாவார். அவர் ரத்னபுரி தெல்வல பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பெண் வேலை செய்து கொண்டிருந்த போது அவரின் கணவன் தேயிலையிலே வெட்டும் கத்தியுடன் வந்து வெட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த பெண் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுமார் 100 மீட்டர் தூரம் ஓடிய போதிலும் காப்பாற்ற முடியாமல் போயுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர் தற்போது தனது மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் ஒருவர் ரயிலில் சிக்கி ஒரு காலை இழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த யுவதி தாமதமாக வந்ததால் புறப்பட தொடங்கிய ரயிலில் ஏற முயன்ற போது கால் தடுமாறி விழுந்துள்ளார். இதனால் அவரது ஒரு கால் ரயிலில் சிக்கி துண்டானதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த யுவதி உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.